மன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் விந்தை உலகோடு வருகின்றார். கேட்போம், வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
விந்தை உலகம் எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விந்தை உலகம். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். ஆழ்மனத்தில் உணர்ந்தாலே அறிவு மனமே அலையாது. போதும் மனமே பொருளானால் பொழுதும் சுகமாய் அமைந்திடுமாம். ஏதுவாக உரைத்திட்டு விந்தை உலகம் பொருள் பின்னே. கைக்குள் இருக்கு இவ்வுலகம் கடின உழைப்பே இல்லாமல் மெய்க்குள் ஞான அறிவூற்றாய் மேவும் விஞ்ஞான வளர்ச்சி ஆக்கப்பூர்வ சாதனமாய் அகிலந்தன்னை ஆள்கிறது. ஊக்கம் கொண்டு உய்வித்து விந்தை உலகம் திகழ்கிறதாம். விந்தை உலக பேரழகின் அண்ட பெருவெளிக்காட்சி சிந்தை நுகர தமிழர்கள் சீர்மைப்படுத்தி உரைத்ததைத்தாம் நாசா காட்சிப்படுத்துகிறது. சிந்தை நுகர தமிழர்கள் சீர்மைப்படுத்தி உரைத்ததைத்தாம் நாசா காட்சிப்படுத்துகிறது. நலமாய் சுகம் வெளிக்கடந்தால் பேசாமல் அன்றோ பெரிதுவக்கும் பேரண்ட விந்தை உலகம்தாம். அனைத்து மதமும் அன்பைத்தாம் அணைத்து கொண்டு செல்கிறது. அனைத்து மதமும் அன்பைத்தாம் அணைத்து கொண்டு செல்கிறது. மனமும் மௌனமாய் மொழிந்தும் மதத்தில் மதமாய் இருந்திடுவார். தன்னை முதன்மை படித்திடுவார், தகவாய் கூட்டம் சேர்த்திடுவார். அன்பே உலகம் அறிந்திருந்தும் விந்தை உலகம் அலைந்திடுமாம். விந்தை கொண்ட இவ்வுலகம் வியக்கும் வண்ணம் கருத்தாக செந்தமிழ்தான் என்றென்றும் சிதையாய் இளமை குண்டிலங்கும் பைந்தமிழை பாரோர் போற்றி பதித்து வருகின்றார் நன்றே. சிந்தை துலங்கும் செந்தமிழை விந்தை உலகம் போற்றிடுமாம். பிறந்தோம் வாழ்ந்தோம் இல்லாமல், பிறந்தோம் வாழ்ந்தோம் இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தோரால் அறமே வழுவா இவ்வுலகம் விந்தை உலகாய் சுழல்கிறதாம்.
மனிதம் நிறைந்த மனிதத்தை மாண்பாய் மண்ணில் விதைத்தோரால் இனிதாய் உலகம் இயங்குகிறது. மனிதம் நிறைந்த மனிதத்தை மாண்பாய் மண்ணில் விதைத்தோரால் இனிதாய் உலகம் இயங்குகிறது. விந்தை உலகம் இயம்புதுவாம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், இந்த பேரண்டமே விந்தை என்றும், இந்த மதங்கள் எல்லாம் அன்பைத்தான் போதிக்கின்றது என்றும், இந்த வியக்கும் உலகை நாம் பேணுவோம் என்றும் அழகாக கவி தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. வாழ்த்துக்கள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதைக்களம். கவிதை.